வாங்க சட்டுன்னு ரக்கிரி வகைகள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னால் ரக்கிரி அப்படின்னா என்ன? ரக்கிரினா கீரை தாங்க. அதோட பேர் வந்து நற்கீரை. அதுதான் வந்து பேச்சு வழக்கில் மருவி மருவி ரக்கிரி அப்படின்ட்டு வந்துருச்சு. இது வந்து குமுட்டி ரக்கிரிங்க. ஒரு சில பக்கம் வந்து கொமட்டி ரக்கிரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தொய்ய ரக்கிரிங்க. பார்க்கறதுக்கு லீஃபெல்லாம் வந்து ரவுண்டு ஷேப் மாதிரி இருக்குங்க. இதுதாங்க பண்ணரக்கிரி. இப்போல்லாம் வந்து மார்க்கெட்லேயே ஓரளவுக்கு ஈஸியாக கிடைக்குதுங்க. இலைகள் வந்து நல்லா நீள நீளமாக இருக்குங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இப்படி உழவு ஓட்டி போட்டிருந்தா அந்த வயலில் மழை பெஞ்சிருந்தா அங்கே முளைச்சி கிடக்கும். இது வந்து குமுட்டி ரக்கிரிங்க. இது வந்து பெரும்பாலும் ஒரு சில இடத்துல தான் கிடைக்கிது. எங்கள் ஊர் பக்கம் வந்து குமுட்டி ரக்கரி கம்மியாக தான் கிடைக்கும். இதோட இலைகள் பார்த்தீங்கன்னா பண்ணரக்கரியை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சின்னதாக இருக்குங்க. பண்ணரக்கரி வந்து நல்லா நீளமாக இருக்கும். உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். இதில் வந்து ஒரு பண்ணரக்கரி ஒரு குமுட்டி ரக்கரி இருக்குது. குமுட்டியோட இலைகள் வந்து சிறு சிறுசாக இருக்குது. பண்ணை வந்து நீளமாக இருக்குங்க. இதுதான் வந்து பண்ணரக்கரி. பார்க்குறக்கே வந்து நல்லா நீளமாக இருக்குதுங்க. குமுட்டி பார்த்தீங்கன்னா நல்லா சிறுசாக இருக்கும். அந்த சிறுசாக இலைகள் சிறுசாக இருந்தாலும் அதில் வந்து இலைகள் லைட்டாக சுருக்கு சுருக்கமாக இருக்கும். நிறைய கனவுகள் வரும். இது வந்து தொய்யரக்கரிங்க. பெரும்பாலும் வந்து தொய்யரக்கரியும் பண்ணரக்கரியும் ஒட்டுக்கா போட்டு கடைஞ்சோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். தொய்யரக்கரி கிடைக்காத சமயத்தில் பண்ணரக்கரி வெறுமனே கடைஞ்சாலும் நல்லா இருக்குங்க. பண்ணரக்கரிக்கு இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, வயலில் இது நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது எங்கேயாவது குளவி கடிச்சிருச்சு அப்படின்னா இந்த பண்ணரக்கரி இலைகளை வந்து கசக்கி அந்த குளவி கடிச்ச இடத்துல வந்து நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா அந்த வலி வந்து சீக்கிரம் நின்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து இந்த பண்ணரக்கரிக்கு இப்படி ஒரு மருத்துவ குணமும் உடையதுங்க. இதெல்லாம் வந்து சத்துக்கள் ரொம்பவே நிறைய இருக்குங்காட்டி தான் இதுக்கெல்லாம் வந்து நற்கீரைன்னு பேருங்க.